அடடா, இந்த அலாரம் வேற காதுலேயே டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கே. சுச்சோ, டைம் ஆயிடுச்சா? டைம் என்ன ஆகுதுன்னு தெரியலையே. ஹா ஆ ஆறு மணிக்கே எழுந்திரிச்சாதான் ஒரு ஒரு வேலையாக கரெக்டாக பண்ணுறதுக்கு இருக்கும். இல்லைன்னா நேரம் போகிறதே தெரியாது. சரி, என்ன வீடெல்லாம் இவ்வளோ குப்பையாக இருக்குது? ஐயோ, நைட்டு பெருக்காமல் விட்டாலே இதான் தொல்லை. எப்படி பசங்க குப்பையை போடுதுங்கன்னு தெரியல. பாத்திரம் வேற இவ்வளோ சேர்ந்து கிடக்குதா? இன்றைக்கி நிறைய வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். நைட்டே வேலையை முடிக்கலைன்னா காலையில் எந்திரிச்சு இவ்வளோ வேலை வந்துடுது. முதல்ல வீடை பெருக்குவோம். வீடு குப்பையாக இருந்தாலே பார்க்க பிடிக்க மாட்டேங்குது. வீடை பெருக்கிட்டு அப்புறமா போய் பல்லு விளக்க வேண்டியது தான். இவ்வளோ குப்பையாக இருந்தால் காலில் மிதித்து மிதித்து எல்லா இடமும் குப்பையாக தான் ஆகும். நைட்டு ஃபுல்லாக எவ்வளோ தூங்கினாலும் திரும்ப திரும்ப தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மழைக்காலம் வந்தது வந்துச்சு, வீடு ஃபுல்லாக ஒரே ஈர ஈரமாக இருக்குது. பசங்களை மேட்டில் காலை தொடச்சிட்டு வாங்கினாலும் கேட்குறது இல்லை. ஈர ஈரத்தோடு அப்படியே வர்றது, குப்பையை போடுறது. ஒழுங்காக குப்பையெல்லாம் இனிமேல் ஓரம் கட்டி போட சொல்லணும். இல்லைன்னா பசங்களே பெருக்க விட்டுற வேண்டியது தான். படி, வீடு குப்பையாக இருந்தாலே பிடிக்க மாட்டேங்குது. படா, வீடை பெருக்குனதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு மாதிரி மனசுக்கே நிம்மதியாக இருக்குது. காலையில் எந்திரிச்சதும் மொதல் வேலையாக வீட்டை பெருக்கி குப்பையை அள்ளுறது தான்ப்பா. இப்போ தான்ப்பா மனசுக்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஆ சரி, பசங்களை வேற ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு எழுப்பி விடணும் எல்லாரையும். சரி, எந்திரிச்சதும் பெருக்குனது ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் போய் ஃபோன் பார்ப்போம், அதுக்கப்புறமா மற்ற வேலையெல்லாம் செய்வோம். லலலலலலலா. அட, முந்தானத்து ஆர்டர் போட்டது இன்றைக்கி டெலிவரி ஆகிடுமா? சரி சரி, சீக்கிரமாக வந்துச்சுன்னா நல்லது தானே. சரி, நல்லா தூங்குறாங்க. இவரையும் எழுப்ப வேணாம். இன்றைக்கி வேற ஆஃபீஸ்க்கு மதியத்துக்கு மேலே தான் போகணுன்னு சொன்னார். காலையில் ஷாப்பிங் பண்ணுற வேலை வேறு இருக்குது. சீக்கிரமாக பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஷாப்பிங் போயிட வேண்டியதுதான். ஏன்னா இவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டாருன்னா வர்றதுக்கும் லேட் ஆகிடும். மதியம் போகிறதுக்குள்ளேயே நம்ம ஷாப்பிங்கை முடிச்சிருவோம். சரி, போய் மற்ற வேலையை பார்ப்போம். ஃபோன் நோண்டிக்கிட்டே இருந்தோன்னா வேலைக்கு ஆகாது. ஆஹா, துணி வேற நிறைய இருந்ததுல்ல. ஸோ துணியை வேற துவைக்கணும். வந்தால் ஒட்டு மொத்த வேலையும் ஒன்றா வருது. இல்லைன்னா வேலையே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்க வேண்டியதாக இருக்குது. ம் என்ன பண்ணுறது? சரி, ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தானே, போட்டு விட்டுட்டு போவோம். லா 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 லா. ஆ வீட்டு வேலையை விரும்பி பண்ணுற ஒரு ஆள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, என்ன பண்ணுறது? காலையிலே வேலையை முடித்தாதான் அடுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியும். டக்குன்னு போடுவோம். கரண்ட் இருக்கிறதோட போட்டால் தான். மழை டைமில் வேறு கரண்ட் எப்போ போகுது எப்போ வருதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கரண்ட் வேறு ஆனா ஊனா போயிடும். சீக்கிரமாக போட்டுற வேண்டியது தான். லா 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 எவ்வளோ துணி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கே. போட்டுக்கிட்டே இருப்போம். நல்ல வேளை ஒயிட் துணி எதுவும் இல்லை, இல்லைன்னா அதை வேறு கையில் உட்காந்து துவைச்சிக்கிட்டு இருக்கணும். சரி, போட முடிஞ்ச அளவுக்கு போட்டாச்சு, மீதி அப்புறமா போட்டுக்க வேண்டியது தான். லிக்விட் எங்கே வச்சேன்னு தெரியலையே. அச்சச்சோ, இங்கே தான் இருக்கா? ஓகே ஓகே ஓகே, போட்டாச்சு. கரெக்டாக ஒன் ஹவர் ஒன் ஹவர் துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே மற்ற வேலையை முடிச்சிட வேண்டியது தான். இந்த பசங்களையும் எழுப்பணும். அதுக்கு முன்னாடி பாத்திரம் நிறைய இருக்குது, பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு வந்துடுவோம். ஏம்மா எவ்வளோ பாத்திரம்! சரி, சிங்க்லலாம் கழுவிட்டு இருந்தோன்னா வேலைக்கு ஆகாது, போய் டக்குன்னு கழுவிட்டு வந்துட வேண்டியதுதான். கழுவிட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு குளிச்சிருவோம் இன்னைக்கு. அப்பா, என்னது இது, வெளியில் இப்படி ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு.
குப்பை வண்டி வந்திருக்குமா? குப்பை வண்டி, குப்பை. யாராவது வீட்டில் குப்பை இருந்தால் எடுத்துட்டு வந்துருங்க. வண்டி கொஞ்ச நேரம் தான் நிற்கும். சீக்கிரமாக குப்பை இருந்தால் எடுத்து வந்து போடுங்கம்மா.
அண்ணா அண்ணா நில்லுங்க, நேற்று வந்துட்டு அப்படியே மின்னல் மாதிரி போயிட்டீங்க. நேற்று குப்பையே கொட்டலை. கொஞ்ச நேரம் நின்னா என்னண்ணா? இருங்க, இன்னைக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன், போயிடாதீங்க.
அப்படிங்களாம்மா? நான் அடுத்தடுத்த ஏரியாவுக்கு போக வேண்டியிருக்குல்ல, அதான் சீக்கிரமாக போயிருப்பேன் போல. நீங்கள் எடுத்துட்டு வாங்க போங்க.
சரிண்ணா சரிண்ணா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இப்போ போய் உடனே எடுத்துட்டு வந்துடுறேன். சரியா, போயிடாதீங்க நேற்று மாதிரி. அப்புறம்
அங்கிள் வெயிட் பண்ணுங்க, ஓடிடாதீங்க. இன்னைக்கு மட்டும் நான் குப்பையை கொட்டலன்னா அவ்வளவுதான், எங்க அம்மா என்னை விளக்கமா தலைய அடிக்கும். சீக்கிரமா நான் கொட்டியே ஆகணும். அங்கிள் என்கிட்ட நிறைய குப்பை இருக்கு, எதுல கொட்டுறது? ரெண்டு
ஏ குட்டி பாப்பா, உன் குப்பை தொட்டியில் மக்கிற குப்பை இருக்கா மக்காத குப்பை இருக்கா பார்த்து சொல்லு.
மக்கிற குப்பை மக்காத குப்பையா? ஐயே, எங்க அம்மா எல்லாத்தையும் கலந்துல போட்டு வச்சிருக்கு.
குப்பையை பார்த்தாலே தெரியுது, பச்சை கலர் டப்பால கொட்டுமா பாப்பா?
சரி அங்கிள், எல்லாமே பேப்பர் குப்பைங்க தான் இருக்கு, அதனால நான் பச்சை கலர் டப்பாலே கொட்டிடுறேன். இப்பெல்லாம் இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டா போல இருக்கு. ஆனா ஸ்கூல்லயும் இதைத்தான் சொல்லி தர்றாங்களே, மக்கிற குப்பை மக்காத குப்பை தனித்தனியா தான் போடணுமே. அங்கிள் கொட்டிட்டேன் அங்கிள்.
ஏம்மா குட்டி பாப்பா, குப்பையை கொட்டுறது சொன்னா எங்கம்மா கொட்டி வச்சிருக்கிற? வண்டி ஃபுல்லாக கொட்டி வச்சுக்கிறியம்மா. என்னம்மா நீ போ, எனக்கு தான் வேலை வைக்கிற.
ஏ அங்கிள், நான் என்ன பண்றதா? நீங்க தான் இவ்வளவு ஹைட்டா இருக்கிறீங்களே, என்கிட்ட இருந்து வாங்கி கொட்டலாம்ல. நான் அதை எவ்வளவுதான் எட்டி கொட்டுறது, எனக்கு எட்டவே இல்ல.
ஏன் பாப்பா என்கிட்ட கொடுத்துருந்தா நானே கொட்டியிருப்பேன். துரு துருன்னு போய் கொட்டிட்டு என்னையே சொல்ற. சரி பரவாயில்ல விடு, நான் பார்த்துக்கிறேன் போம்மா.
நல்ல வேளை இவர் இன்னும் போகலை, போயிருப்பாரோன்னு நினச்சிக்கிட்டேன். குப்பையே கொட்ட முடியல, இந்த ஏரியாவில் வந்தால் நிற்கிறதும் இல்லை.
ஏம்மா ஏம்மா இருங்க, நீங்கள் பாட்டில் எடுத்து வந்து கொட்ட பார்க்குறீங்களே, அது மக்கிற குப்பையா மக்காத குப்பையா அதை பார்த்து கொட்டணுமா?
அச்சுச்சோ, அப்படி வேற இருக்கா? சரிண்ணா, நான் பார்த்தே கொட்டிடுறேன். என் இதெல்லாம் மக்கிற குப்பை தான், பேப்பருங்க, அப்புறம் முடி அது இதுன்னு இருக்கு. இந்தோ இந்த பச்சை டப்பாலேயே கொட்டிடுறேண்ணா, இந்தாங்க பார்த்துக்கோங்க. சரியா?
சரிம்மா, கொட்டுறதெல்லாம் சரி, சின்ன பசங்க மாதிரி நீங்களும் வண்டிக்கு கீழே கொட்டுறீங்களே. ஐயோ என்ன சொல்றதோ. குப்பைமா குப்பை, குப்பைமா குப்பை.
ஆண்டி இன்னைக்கு ஸ்கூலுக்கு சீக்கிரமா போகணும். அஞ்சலி சார் அது எந்திரிச்சிட்டாங்களா? நானே அதுக்கு தான் சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன் இன்னைக்கு.
என்ன ஆயிஷா சொல்கிற, சீக்கிரமாக போகணுமா? ஏன் எப்போதுமே கரெக்டாக ஒம்பது மணிக்கு தானே போவீங்க, இன்னைக்கு எதுக்கு சீக்கிரமாக போகணும்?
இல்ல ஆண்டி, இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னாங்க, எட்டரை மணிக்கெல்லாம் வர சொன்னாங்க. நான் போய் சீக்கிரம் ரெடி ஆகணும், போயிட்டு வரேன் ஆண்டி.
இந்த பசங்க நம்ம கிட்ட சொல்லவே இல்லை, எட்டரை மணிக்கெல்லாம் ரெடி ஆகணுமா? சரி சரி, சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சுட்டு பசங்களை இன்னைக்கு சீக்கிரமாக போய் ரெடி பண்ணணும் போல இருக்கு. பாத்திரம் வேற நிறைய சேர்ந்துருச்சு. சரி, எல்லாத்தையும் கழுவிட்டு போகலாம்.
எவ்வளோதான் சீக்கிரமாக எந்திரிச்சாலும் எந்த வேலையும் சீக்கிரமாக முடியவே மாட்டேங்குது. எப்படியா இருந்தாலும் லாஸ்ட் டைமில் டக்கு டக்குன்னு கிளம்புற மாதிரி தான் இருக்குது இந்த பசங்களை. சே, நம்ம வேற இன்னைக்கு ஷாப்பிங் போகணும். இவர் வேறு தூங்கிட்டே இருக்காரு. பசங்களை சீக்கிரமாக அமுச்சு விட்டுட்டு ஷாப்பிங் போகிறதுக்கு ரெடி ஆகணும். இன்னைக்கு என்ன சமைக்கிறது? ஐயோ, டெய்லியும் என்ன சமைக்கிறதுன்னு நினச்சாலே ஒரே தலைவலியாக இருக்குது. பேசாமல் இன்னைக்கு சாம்பார் வச்சிட வேண்டியதுதான். தோசை இட்லிலாம் சுட்டு கொடுத்துட்டு அதே சாம்பாரை மதியத்துக்கும் வச்சுட்டு ஷாப்பிங்கை போய் முடிச்சுட்டு வந்துடுவோம். நானும் இந்த மனுஷங்கிட்ட ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், போகலாம் போகலான்ட்டு இப்போ அப்போன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. என்னைக்கு எப்படியாவது இன்னைக்கு போயே ஆகணும். மளிகை கடைக்கு போகணும், காய்கறி கடைக்கு போகணும், ஜாமான் வேற கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, சூப்பர் மார்க்கெட் வேற போகணும். எல்லாத்துக்கும் போயிட்டு வரணும் இன்னைக்கு எப்படியாவது. ஏன்னா இன்னைக்கு விட்டா அப்புறம் திரும்ப லீவே கிடைக்காது. சுச்சோ, ஆயிஷா வேற ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னால அதை மறந்துட்டு நான் வேற புலம்பிட்டு இருக்கேன். சரி சரி, சீக்கிரமாக கழுவி முடிச்சாச்சு. டக்குன்னு போயிட்டு பசங்களை எழுப்பி விட்டுற வேண்டியதுதான். எவ்வளோ நேரம் ஆகுது இந்த பசங்க எந்திரிக்கிறதுக்கு? வரும்போதே எழுப்பி விட்டு வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அப்பாடா, ஒரு வழியாக பாத்திரம் கழுவி முடிச்சாச்சு. ஹம், இப்போதான் ஏதோ பெரிய வேலை குறைஞ்ச மாதிரி இருக்கு. அப்பாடா, இன்னும் எந்திரிக்கலையா? டைம் வேற ஆகுது. நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னுச்சுங்களா இந்த பசங்க சீக்கிரமா போகணுன்ட்டு? பாரு எப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான்னு. அஞ்சலி, அஞ்சலி, தூங்குனது போதும், எந்திரிடி. எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருப்ப நீ? எந்திரிக்க போறியா இல்லையா? டெய்லியும் உங்களை ஒரு ஆள் எழுப்பணும். என்னம்மா எதுக்கு இவ்வளோ சீக்கிரமா எழுப்புறீங்க? அதுக்குள்ளேயே விடிஞ்சிருச்சா? இப்பதான் தூங்குன மாதிரி இருக்கு. ஆ, எல்லாம் உனக்கு அப்படிதான் இருக்கும். காலையில ஸ்கூலுக்கு எழுப்பும் போது மட்டும் இப்பதான் தூங்குன மாதிரி இருக்கும். இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் ஆமே, ஏன்டி என்கிட்ட சொல்லல?
ஸ்பெஷல் கிளாஸா? என்னம்மா சொல்றீங்க? எனக்கே தெரியாதே.
நீ எந்த லட்சணத்துல நேற்று ஸ்கூல்ல பேசுனதை கேட்டியோ என்னன்னு தெரியல. இன்னைக்கு காலையில சீக்கிரமா வர சொல்லியிருக்காங்களா, ஹாஃப் அன் அவர் முன்னாடியே போகணுமா. எந்திரி எந்திரி, சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆகணும்.
மாமா அப்படிலாம் இல்லைம்மா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேம்மா. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்மா, ப்ளீஸ்மா, நல்லா தூக்கம் வருது.
ஏ அஞ்சலி எந்திரிடி. மறுபடியும் இழுத்து போட்டுட்டு படுத்துட்டாளா? சரி, அதுக்குள்ள நம்ம போய் குளிச்சுட்டு வந்துருவோம். அஞ்சலி, நான் வரத்துக்குள்ள எந்திரிச்சிருக்க. ஒரு பத்து நிமிஷம் தான் உனக்கு டைம். நான் இப்போ வரத்துக்குள்ள நீ எந்திரிச்சு இல்லை வந்து உததான், சாரதிக்கும் உததான். நான் போய் இப்போ குளிச்சுட்டு வரத்துக்குள்ள எந்திரிக்கணும் ரெண்டு பேரும். லா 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 லா. பாத்ரூம்லாம் ஏன் இப்படி வழுக்கிற மாதிரி இருக்கு? இப்போதான் கழுவுனேன், அதுக்குள்ளேயே மறுபடியும் கழுவணும் போல இருக்கு. பசங்க வர்றது தண்ணி அப்படியே சோப்பு மேலே ஊற்றி விட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க போல. அதனால தான் ஒரே வழுக்கிற மாதிரி இருக்கு. சீக்கிரமாக கழுவணும். சரி, இன்னைக்கு எல்லா வேலையும் ஒன்றா பண்ணோன்னா டைம் பத்தாது. இன்னைக்கு முதல்ல நம்ம ரெடியாகி பசங்களை ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கலாம். ம் அடடா, பேஸ்ட்டும் காலி ஆயிடுச்சா? அது வேற வாங்கணும், மறந்துட்டு கிடந்துட போகிறேன். ஈ இ இ இ இ இ தூ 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 தூ.
தூ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ. தூ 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 தூ. அப்பா இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மூஞ்ச கழுவுவோம். சரி, ஏற்கனவே ரொம்ப நேரமாயிடுச்சு, டக்குன்னு குளிக்க வேண்டியதுதான். அம்மாடியோ, இப்போ அடிக்கிற ஜில்லுக்கு நம்ம சும்மாலாம் குளிச்சா சரியாவே வராது. ஷவர்லலாம் குளிக்கவே முடியாது. தண்ணி இருக்கு கீழே நல்லா வெது வெதுன்னு, அந்த தண்ணியிலேயே குளிச்சிட வேண்டியதுதான். கீழே உட்காந்து பாத்டாப்பில் குளிச்சாலும் குளிர் தாங்க முடியாது. நான் இந்த பாத்டாப்பை வேணாம் வேணான்னு சொன்னேன், இந்த பசங்க அடம் பிடிச்சி வாங்கி வச்சிருக்குதுங்க. ஆனால் நம்ம குளிக்கிறதுக்கு ஒன்றும் யூஸ் ஆக மாட்டேங்குது. பாத்ரூம் அடைஞ்சது தான் மிச்சம். பரவாயில்ல, குடத்துல பிடிச்சிட்டு வந்த தண்ணியாவது கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கு. பாடியோ, பைப்பில் வர தண்ணிலாம் சுத்தமாக முடியவே முடியாது போல இருக்கே. இந்த குளிர் டைமில் எப்படி தான் எல்லாரும் குளிக்கிறாங்களோ. குளிக்கிறத நினச்சாலே ஒரு மாதிரி இருக்கு. ஆ, என்ன இப்படி ஜில்லுன்னு இருக்கு, அப்பா குளிருதே. அப்பா, இந்த தண்ணியே வெது வெதுன்னு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இதுவே இந்த குளிர் குளிருது. அம்மாடி, டேங்க்ல இருக்கிற தண்ணிலாம் மழை தண்ணியோட கலந்து ரொம்ப குளிரும். பரவாயில்ல, எப்படியாவது குளிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். மழைக்காலம் வந்தாலே இந்த குளிக்கிறது தான் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், அதுதான் ஒரு கஷ்டம். சரி, ஓரளவுக்கு நினச்சாச்சு, ஷாம்புவை போடுவோம். தலைலாம் ஒரே அரி அரின்னு அரிக்குது. நல்லா சொரிஞ்சு குளிக்கணும் இன்னைக்கு. நல்லா தேய்ச்சி விட்டு குளிக்கணும், அப்பதான் அழுக்கு எல்லாம் போகும். ஆ அப்பா, நல்லா தண்ணி ஊற்றி நினச்சாச்சு. கொஞ்சம் குளிர் கம்மியான மாதிரி இருக்கு. ஷாம்பை போடுவோம். லா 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 லா. பா, இந்த ஷாம்புவோட ஸ்மெல்லோ ஸ்மெல்லு தான். இந்த ஃப்ளேவர் தான் இன்னைக்கு கடைக்கு போனால் வாங்கிட்டு வரணும். லா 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 லா. ஆ, மண்டை வேற அரிச்சிக்கிட்டே இருக்கே. அரிக்கிறது கம்மியாகும்னு பார்த்தா இன்னும் அரிப்பு அதிகமாக தான் ஆகிட்டே இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒன்று பார்த்து வாங்கணும். நானும் எண்ணெய்லாம் அத்தனை எண்ணெய் மாற்றி மாற்றி பார்க்குறேன், ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. சரி, நல்லா தேய்ச்சி குளிப்போம். குளிச்சாலே நல்லா இருக்கும். அப்படியும் நல்லா ஷாம்பு போட்டாச்சு. ஆ, ஒவ்வொரு தடவை தண்ணி ஊற்றும் போதும் அப்படியே புதுசாக ஊற்றுற மாதிரி ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கே. அப்பாடியோ, குளிருது குளிருது. அம்மா சோடி, குளிர் தாங்க முடியல. ஏன்டா குளிக்க வந்தோன்னு இருக்கே. சரி சரி, குளிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆவாடியோ, பசங்களுக்கு ஹீட்ரு போட்டு தண்ணி வச்சு எடுத்து கொடுத்த வேண்டியது தான். நம்ம எங்கோ கொஞ்சம் தைரியமாக குளிச்சிடலான்னு வந்தால் நம்மளாலே குளிர் தாங்க முடியல. பசங்க குளிக்கும் போது குளிர் சுத்தமாக தாங்க முடியாது. சரி, சோப்பு போட்டுட்டு கிளம்புவோம். ஆஹா, நம்ம வேற பேசிக்கிட்டே டைம் ரொம்ப ஆக்குறோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வேற நிறைய வேலை இருக்குது, அதை வேற மறந்து மறந்து போயிடுறேன் அடிக்கடி. வேற சீக்கிரமாக போகணும். ஸோ வேலை எவ்வளோ இருக்குது. ஆமாம், இன்னைக்கு சாயந்தரம் வேற எங்கேயோ போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரே, அதை பற்றி கேட்காமே விட்டாச்சு. சரி, ஃபஸ்ட்டு மதியம் இருக்கிற வேலையெல்லாம் முடிப்போம். லஞ்சுக்கு என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியல. ஆமாம்ல, சாம்பார் செஞ்சுட்டு அதையே வச்சுக்கலான்னு சொன்னோம்ல, அடிக்கடி வேற மறந்துடுது. சரி, டக்குன்னு சோப்பு போட்டாச்சு, குளிச்சுட்டு கிளம்பிட வேண்டியதுதான். பசங்களை வேற குளிக்க வைக்கணுமே. அஞ்சலி நேற்று தான் குளிச்சா, இன்னைக்கு பேசாமல் அவளை உடம்புக்கு மட்டும் குளிக்க வச்சிருவோம். சாரதி கண்டிப்பாக தலைக்கு குளிச்சே ஆகணும். நேற்றும் குளிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டான். இன்னைக்கு போய் அவனை குளிக்க வச்சிட வேண்டியதுதான். அடியோ, எனக்கே இப்படி குளிருது, பசங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
ஆ, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இப்போ தான். சரி, இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். ல ல ல ல ல ல லா ல ல ல ல ல ல லா. ஷபாடியோ, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆ, போதும் போதும், இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோன்னா உடம்பு தாங்காது. போதும், தொடச்சிருவோம். ஆஹா, இன்னைக்கு என்ன சாரி கட்டுறது? ஏதோ ஒரு சாரியை தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு நல்ல சாரியாக கட்டணும், ஏன்னா வெளியில் வேற போகணும்ல. சரி, இருக்கிறதுலே நல்ல சாரியாக அந்த கேரளா சாரி இருந்துச்சு, அதை எடுத்து இன்னைக்கு கட்டிக்க வேண்டியது தான். படியோ தலையை நல்லா தொடச்சிருவோம், கொஞ்சம் ஈரம் இருந்தால் கூட குளிரிட்டே இருக்கும் போல இருக்கு. சரி சரி, இந்த அஞ்சலி சாரதி எந்திரிக்க சொல்லிட்டு போனேனே, எந்திரிச்சிச்சிங்களா இல்லையா? அட, அஞ்சலி எந்திரிச்சிட்டா போல, சாரதி தான் இன்னும் தூங்கிட்டு இருக்கான். சரி, சீக்கிரமாக புடவையை மாற்றுவோம். அப்பாடியோ, இப்போதான் மங்களகரமாக இருக்குது. ஆ, புடவையை மாற்றியாச்சு, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புடவை கட்டியாச்சு. ஒரு வழியாக என்னோட மார்னிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி பசங்களை ரெடி பண்ணுறது தான் வேலை. சாம்பார் வேற அடுப்பில் போட்டிருந்தோம், போய் பார்க்கணும். இதுதான் என்னோட மார்னிங் ரொட்டீன். அடுத்த வீடியோவில் எங்கள் பசங்களோட மார்னிங் ரொட்டீன் இப்படி கண்டினியூஸாக நிறைய வீடியோ ஷேர் பண்ண போகிறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.